தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழக
பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் போராட்டத்தால் வெறிச்சோடி காணப்படும் வட்டாட்சியர் அலுவலகம். பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஆல்வின் வழங்க கேட்கலாம். ஆல்வின், பல்வேறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். விவரங்கள் என்ன சொல்லுங்க?
தமிழ்நாடு முழுவதும் இன்றைய தினம் அரசு வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கம் சார்பாக போராட்டம் என்பது நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக வேலைநிறுத்த போராட்டம் நடத்தப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தை பொறுத்தவரையில 7 அம்ச கோரிக்கைகளை அவர்கள் அரசுக்கு வலியுறுத்தி இருக்கிறார்கள். மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வழங்கப்பட வேண்டும், காலியாக இருக்கக்கூடிய பணியிடங்கள் நிரப்பப்பட வேண்டும் உள்ளிட்ட 7 அம்ச கோரிக்கைகளை அவர்கள் வலியுறுத்தி தான் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தை அவர்கள் முன்னெடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக அரசோடு நடந்த பேச்சுவார்த்தை தோல்வியில் முடிந்ததை தொடர்ந்து இன்றும் நாளையும் அவர்கள் இந்த வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுப்பதாக அறிவித்து வேலைநிறுத்தத்தை தொடங்கி இருக்கிறார்கள். 2 நாட்கள் இது நடைபெறுகிறது. இந்த வேலைநிறுத்த போராட்டம் காரணமாக அரசு அலுவலகங்களில் வருவாய்த்துறையினர் பிரிவு அலுவலர்கள் அந்த இடங்கள் எல்லாம் வெறிச்சோடி காணப்படுகிறது. குறிப்பாக மக்களினுடைய அன்றாட பணிகள் அரசு அலுவலகங்களில் வருவாய்த்துறை மூலமாக மேற்கொள்ளப்படக்கூடிய அன்றாட பணிகள் என்பது வெகுவாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இன்றும் நாளையும் வேலை நிறுத்தம், வருகின்ற வெள்ளிக்கிழமை அரசு விடுமுறை, சனி ஞாயிறு விடுமுறை என்று தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்கள் விடுமுறை காரணமாக பெரிய அளவில் வருவாய்த்துறை அலுவலர்களினுடைய இந்த வேலைநிறுத்த போராட்டம் காரணமாக வருவாய்த்துறையினுடைய பணிகள் பாதிக்கப்படக்கூடிய சூழல் இருக்கிறது. அரசு உடனடியாக தங்களின் கோரிக்கையை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்படி எடுக்கப்படவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்டமாக மிகப்பெரிய அளவிலான வேலைநிறுத்த போராட்டங்கள், அடுத்தடுத்த கட்ட போராட்டங்களை முன்னெடுக்க சூழல் ஏற்படும் என்றும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஏற்கனவே தமிழ்நாடு அரசினுடைய பல்வேறு துறைகள் கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தை நடத்தி வரக்கூடிய நிலையில அரசுக்கு தொடர்ந்து நெருக்கடியான ஒரு சூழல் ஏற்படக்கூடிய நிலையில தான் இன்றைய தினம் வருவாய்த்துறையினரும் தங்களது போராட்டத்தை தொடங்கி இருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.